நான் தஞ்சுமி சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்கூலில் வந்து 6ஆவதுல வந்து சேர்ந்தேன். இதுக்கு முன்னாடி படித்த ஸ்கூல்லலாம் அவ்வளோ நான் வந்து வாசிக்க மாட்டேன். இங்கே வந்து நல்லா வாசிப்பேன். எங்கள் சார் வந்து இது வந்து வாசிக்கிறதுக்கெல்லாம் கோச்சிங்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பேங்குக்கு, போஸ்ட் ஆஃபீஸுக்கு, அப்புறம் வந்து காலேஜ்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. காலேஜில் நம்ம வந்து காலேஜ் படிக்கும் போது தான் நம்ம போய் காலேஜை பார்க்க முடியும். ஆனால் நான் வந்து 7ஆவது படிக்கும் போதே காலேஜ்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து மதுரை வானொலிக்கெலாம் நான் போய் பேசியிருக்கேன். இதுக்கு வந்து சார் தான் காரணம். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து நிறைய பெரிய அதிகாரியெல்லாம் வந்து பேசுவாங்க. அவங்க வந்து பேசினதில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஆகணும், அந்த மாதிரிலாம் எய்ம் வந்து குறித்து வச்சுருக்கேன். வந்து நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க எல்லாரையும் பிடிக்கும். நல்லா எல்லாரும் அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. இந்த ஸ்கூலில் வந்து படித்தது எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
மாணிக்கவாசகம் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து இங்கே வந்து சின்ன வயசுலேருந்து நான் வந்து இங்கே தான் படிக்கிறேன். எனக்கு படிப்பு சம்மந்தமாகப்பட்ட எல்லா இதுவுமே வந்து இந்த ஸ்கூலில் தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன். நான் வந்து கலெக்டரெல்லாம் வந்து பார்த்துருக்கேன் நேரில். ஸ்கூலுக்கெல்லாம் வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் வந்து ஜட்ஜெலாம் வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பேச்சு போட்டியில் வந்து இது 2ஆம் பரிசு வந்து வாங்கி கலெக்டர் கையால் வந்து பரிசு வாங்கினேன். அதெல்லாம் வந்து ஸ்கூலால் தான் கிடச்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடுலாம் அந்த ஸ்கூலில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் பக்கத்தில் இருக்க பிள்ளையெல்லாம் சில பேர் வந்து வீட்டில் இருக்கையில வந்து பக்கத்தில் இருக்க பிள்ளையெல்லாம் சொல்லுவாங்க, அக்கா எங்கள் ஸ்கூலில் வந்து சாப்பாடு வந்து அவ்வளோவா இது கிடந்துச்சுக்கா, எங்கள் புழு இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேறு ஸ்கூலில் படிக்கிற பிள்ளையெல்லாம் வந்து சொல்லுங்க. ஆனால் எங்கள் ஸ்கூலில் வந்து அந்த மாதிரி எதுவுமே இருந்ததே இல்லை. சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வைக்கல கூட இந்த மாதிரி வந்து குறலா இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து அப்படிலாம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து டிராயிங்லாம் வந்து போட்டு அதை வந்து நியூஸ் பேப்பரில் வந்து போடுவாங்க. அது வந்து எனக்கு வந்து நிறையா தடவை வந்து வந்திருக்கு. அது இது பேங்குக்கெலாம் போவோம். அது வந்து செக்கெலாம் இது ஃபில்லப் பண்ணுறது வந்து எப்படி அப்படிலாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து தோட்டக்கலை பண்ணை அந்த இதுக்கெலாம் வந்து போயிருக்கோம். நான் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
மாணிக்க வாசகம் நடுநிலை பள்ளி 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து சிக்ஸ்த்தில் தான் வந்து சேர்ந்தேன். இங்கே வந்து நான் சேர்ந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நான் வந்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய இடத்துல வந்து கூப்பிட்டு போனாங்க. மதுரை ரேடியோ ஸ்டேஷன், அப்புறம் வந்து சிவகங்கையில் வந்து இசைப்பள்ளி, இதுக்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து தோட்டக்கலை பண்ணை, அப்புறம் பேங்க்கில் போயிட்டு சலான்லாம் ஃபில் பண்ணோம். அப்புறம் ஏடிஎம்லலாம் வந்து நிறையா ஏடிஎம்லாம் வந்து பணம் எடுக்கிறது கற்றுக்கிட்டோம். இதனால வந்து நான் அந்த ஸ்கூலில் சேர்ந்ததுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த லைப்ரரியில் வந்து எங்கள் ஸ்கூல்லலாம் கிடையாது. இந்த ஸ்கூலில் வந்து லைப்ரரிலாம் இருக்குது இந்த எங்கள் ஸ்கூலுக்கு. அதுக்கெலாம் வந்து காரணம் வந்து எங்களுடைய ஆசிரியர் தான். எங்கள் தலைமை ஆசிரியருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.